அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். நவ கிரகங்களுடைய தலைவனாக கருதப்படக்கூடியவர் சூரிய பகவான். இந்த சூரிய பகவான் ஒவ்வொரு மாசமும் தன்னுடைய ராசியை மாற்றிக்கிட்டே இருப்பாருங்க. சூரியன் ஒவ்வொரு முறையும் ராசியை மாற்றும் பொழுது தமிழ் மாதங்கள் பிறக்குது. அந்த வகையில் டிசம்பர் 15ஆம் தேதி சூரியன் தனுசு ராசிக்குள்ள நுழையிறாரு. தனுசு ராசிக்குள்ள சூரியன் நுழையிறதால இந்த மார்கழி மாதம் பிறந்திருக்கு. தனுசு ராசியில சூரியன் நுழையிறதால அதனுடைய தாக்கம் மேஷத்துல இருந்து மீனம் வரையிலான எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏற்படும். தனுசு ராசிக்குள்ள சூரியன் நுழையிறதால இதை தனுர் மாதம் அப்படின்னும் சொல்லுவாங்க. அப்படி சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த மார்கழி மாதம் எப்பேற்பட்ட பலனை கொடுக்க போகுது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் இன்னைக்கு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு மார்கழி மாதமானது ரொம்பவே அதிர்ஷ்டமானதாக இருக்க போகுது. இந்த மாதத்தில் நிதி நிலை வலுவடையும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறலாம். குழந்தைகளுடைய ஆரோக்கியம் மேம்படும். குடும்பத்தினருடைய உறவு சிறப்பாக இருக்க போகுது. குடும்பத்து கூட நீங்க பயணம் செல்ல நேரிடலாம். அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு கிடைக்கிறதால ஒவ்வொரு வேலையிலையும் நல்ல வெற்றி கிடைக்குங்க. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நீதிமன்ற வழக்குகள் விஷயத்துல இருந்து நீங்க விடுபட போறீங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எதிர்பார்த்த நல்ல திருப்பங்கள் வரக்கூடிய மாதமாக இருக்க போகுது. நீண்ட நாள் முயற்சி செஞ்சிட்டு இருந்த காரியங்கள் எல்லாமே ஒவ்வொன்றா வெற்றி பெறக்கூடிய மாதமா இந்த மார்கழி மாதம் அமைய போகுது. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் இருக்கும். தேவையற்ற நண்பர்கள், உறவுகள் உங்களை விட்டு விலகிச் செல்லக்கூடிய மாதமா இருக்க போகுதுங்க. எதிரிகளுடைய தொல்லையிலிருந்து விமோச்சனம் கிடைக்கப் பெறலாம். நீண்ட தூர பயணத்தை கூடுமான அளவு இந்த மாதம் தவிர்க்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை கவனமா பார்த்துக்கோங்க. தினமும் ஈசனுடைய வழிபாடு உங்களை நல்ல இடத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய நிலை ஏற்படும். தொழில் வளர்ச்சி மற்றும் அங்கீகாரம் பெற இது ஒரு நல்ல மாதமாய் இருக்க போகுது. ஆனால் அவசரப்பட்டு நிதி தொடர்பான எந்த ஒரு முதலீட்டு முடிவுகளையும் எடுக்காதீங்க. இது நஷ்டத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பா அமையும். உறவுகளிடையே மோதல்கள் ஏற்படலாம். பங்கு சந்தையில ஏற்ற தாழ்வுகளை சந்திக்க போறீங்க. அதனால பொறுமையா இருங்க. கணவன் மற்றும் மனைவி மோதல்கள் வரக்கூடும். அதனால ஒருவரை ஒருவர் புரிஞ்சுக்கிறது ரொம்பவே அவசியமானதா பார்க்கப்படுது.
உங்களுடைய ராசிநாதன் சூரியன் உங்கள் ஜென்ம ராசிக்கு 5ஆம் இடத்துல பயணம் செய்ய போறதால அரசாங்க வேலைக்கான போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். உறவினர் வீட்டு விசேஷங்கள்ல கலந்துப்பீங்க. மார்கழி மாத தொடக்கத்துல நீங்க இடம்பெயரும் சூழ்நிலை உருவாகும். உங்களுடைய தரத்தை குறைச்சிக்கிட்டு தீயவரோடு சகவாசம் வைக்கக்கூடும். அதை ரொம்பவே குறைச்சிக்கோங்க. எனினும் தெய்வ அனுகூலத்தால் அவங்க கிட்ட இருந்து விடுபட்டு முன்னேற்ற பாதையை நோக்கி செல்லுவீங்க. உறவினர் வகையில வீண் மனக்கசப்புகள் வரப்பெறும். வெளியூர் பயணம் வரலாம். அதீத உழைப்பின் மூலம் எல்லா விதமான நற்பலன்களையும் உங்களால பெற முடியும். குடும்பத்துல இருக்கக்கூடிய மகிழ்ச்சியானது அதிகப்படியா கூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அறிவை மூலதனமா பயன்படுத்தி முன்னேற்ற பாதையில போவீங்க. கலைஞர்கள் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க பெறுவீங்க. புகழ் பாராட்டுகள் கிடைக்கலாம். மாணவர்கள் தொடர்ந்து சிறப்பான நிலையில இருப்பீங்க. நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கப்பெறும். பலருக்கு வெற்றி நிச்சயம் அப்படின்றது இந்த மாதம் கண்டிப்பா இருக்குங்க. பொதுநல சேவகர்கள் நல்ல முன்னேற்ற பாதையை பார்த்து போவீங்க. அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கலாம். அலைச்சல் கொஞ்சமா இருக்கும், இருந்தாலும் உங்களுக்கான நல்ல பலன்கள் கிடைக்கப்பெறும். பெண்கள் ரொம்பவே உற்சாகமா காணப்படுவீங்க. கணவன் மற்றும் அண்டை அயலார் அன்பும் பாசமும் கிடைக்கப்பெறும். மாணவர்கள் கல்வியில சிறந்து விளங்குவீங்க. உங்களுடைய பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு ஞாயிற்றுக்கிழமை நீங்க போயிட்டு 3 முறை வலம் வர்றதால நல்ல பலன்கள் கிடைக்கப்பெறும். உங்கள் ராசிநாதன் சூரியன் ஜென்ம ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறதால உங்களுடைய செலவினங்கள் குறையப்பெறும். வரவை காட்டிலும் செலவு கூட இருக்கதாங்க செய்யும். இருந்தாலும் சமாளிப்பீங்க. நண்பர்களுடைய தொல்லை உண்டாகலாம். இடமாற்ற சிந்தனை மேலோங்கும். உத்தியோகத்துல மேலதிகாரிகளுக்கு உங்களுடைய வேலையில திருப்தி ஏற்படாது. இந்த மார்கழி மாத கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்குறப்போ மாத தொடக்கத்துல உங்களுடைய ராசிநாதன் சூரியன் பஞ்சமஸ்தானத்துல சஞ்சரிக்கிறார். 7ல சனியும் 10ல் குருவும் இருக்கிறதால புதிய திருப்பங்களும் நல்ல மாற்றங்களும் வரும் மாதமா இது அமைய போகுது. வியாபார விருத்தி, கணிசமான லாபம், கைகளில் புரளுதல், குடும்பத்துல சுபகாரிய பேச்சுகள் முடிவாகிறது, உத்தியோகத்துல உயர்வு போன்றவை படிப்படியா உயரக்கூடும். தன லாபாதிபதியான புதனை குரு பகவான் பார்க்கறதால போன மாசத்தை விடவும் பொருளாதாரத்துல திருப்திகரமா உங்களுடைய மனதை மகிழ்விக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் அமையப்பெறும்.
கடகத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த மாதம் முழுவதுமே மகரத்துல சஞ்சரிக்கும் சுக்கிரனை பார்க்கறாரு. உங்களுடைய ராசிக்கு 4 மற்றும் 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக செவ்வாய் இருக்க பெறாரு. அவர் வெற்றிகள் ஸ்தானாதிபதியான சுக்கிரனை பார்க்கும் பொழுது வெற்றி வாய்ப்புகள் வீடு தேடி வரும். குடும்பத்துல சுக்கிரன் சஞ்சரிக்கும் பொழுதும் செவ்வாயுடைய பார்வை பதிகிறது. அதனால இந்த மாதம் முழுவதுமே மகிழ்ச்சிக்குரிய தகவல்கள் ஏராளமா வரலாம். வெளிநாடு சென்று பணிபுரிய வேண்டும் அப்படின்ற ஆர்வம் கொண்டவர்களுக்கு அது கை கொடுங்க. தொழில கூட்டாளிகள் புதியவர்கள் வந்தமையலாம். நிறுத்தி வைக்கப்பட்ட தொழிலை நீங்க மறுபடியும் நடத்த முயற்சி செய்வீங்க. அந்த முயற்சிகள் கைகூடும். உங்கள் ராசிக்கு பஞ்சம அஷ்டாதிபதியான விளங்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெற்று அவ்வளவு நல்ல வழியில இல்லை. பூர்வ புண்ணிய ஸ்தானாபதி வக்ரம் பெறதால பூர்வ புண்ணியத்தின் வலிமை கொஞ்சம் குறையதான் செய்யும். அதனால பாகப்பிரிவினைகள் சுமூகமா நடைபெறாம போகலாம். அண்ணன் தம்பிக்குள்ள ரொம்பவே சண்டை சச்சரவுகள் ஏற்படுங்க. வருமான தடை அதிகரிக்கும். எதையுமே திட்டமிட்டு செய்ய முடியல அப்படின்னு கவலைப்படுவீங்க. அரசு வழி பிரச்சனைகளுக்கு கூட நீங்க ஆளாக நேரிடலாம். எதையும் சமாளிக்கக்கூடிய திறமை உங்ககிட்ட இருந்தாலும் கூட இந்த மாதிரியான காலகட்டத்துல அலுப்பும் சலுப்பும் அதிகரிக்கும். மார்கழி 15ஆம் தேதி கும்ப ராசிக்கு சுக்கிரன் செல்றாரு. உங்கள் ராசிக்கு 3 மற்றும் 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியா சுக்கிரன் இருக்காரு. அவர் சப்தமஸ்தானத்திற்கு செல்றது யோகமான நேரம்தான். தொழில் வளர்ச்சி திருப்தி தரக்கூடிய வகையில இருக்க போகுது. வருமானம் உயரும். உறவினர்களும் உடன்பிறப்புகளும் எதிர்பார்த்த உதவிகளை செய்வாங்க. நகை வாங்குதல் நாட்டம் செலுத்துவீங்க. வியாபாரத்துல இருந்த குறுக்கீடுகள் அகலப்பெறும். உங்களுடைய அறிவாற்றலை வெளிப்படுத்த நல்ல சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் கைகூடும். மார்கழி 17ஆம் தேதி தனுசு ராசிக்கு புதன் பகவான் செல்றாரு. உங்கள் ராசிக்கு 2, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியா புதன் ஆவார். அவர் பஞ்சமஸ்தானத்திற்கு வரும்பொழுது வருமானம் உயரும். வாழ்க்கை தேவைகள் பூர்த்தியாகலாம். திருமண தடை அகலுங்க. தெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேறும். வியாபாரம் செய்யும் இடத்தை மாற்றி அமைக்க முடிவு செய்வீங்க. ஸ்தாபித்து நின்ற பணிகள் எல்லாமே அதிகப்படியான லாபத்தை பெற்றுக் கொடுக்கும். உத்தியோகத்துல பணி நீக்கம் செய்யப்பட்டவங்க மறுபடியும் பணியில சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. புது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு நட்பால் நன்மைகள் ஏற்படலாம். வியாபாரம் மற்றும் தொழில் செய்கிறவங்களுக்கு பங்குதாரர்களுடைய ஒத்துழைப்பு திருப்திகரமா இருக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவு கூடலாம். கலைஞர்களுக்கு பிரபலஸ்தர்களுடைய தொடர்பு நன்மையை பெற்றுக் கொடுக்கும். மாணவ மாணவிகளுக்கு படிப்புல கூடுதல் கவனமும் அக்கறையும் செலுத்துறது நல்லது.
பெண்கள் குடும்ப பிரச்சனையை மூன்றாவது நபர்கிட்ட பகிர்ந்துக்கிறது ரொம்பவே தப்பு. அது உங்கள் குடும்பத்தில் பிரச்சனைகளை உண்டு பண்ணும். இந்த மாதம் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கலாம். இந்த மாதம் நீங்கள் ஈசனை வழிபடுறதால நல்ல பலன்களை பெறுவீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.